நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டாங்க உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் காஞ்சிபுரத்தில் புவனபதி அப்படின்ற ஒருத்தன் இருக்கிறான் அவன் தன் மனைவியோட சந்தோஷமாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு வந்துகிட்ருக்கான் அவனுக்கு திடீர்னு ஒரு நாள் காசியில் புனித யாத்திரை போயிட்டு வரணும்னு சொல்லி ஒரு எண்ணம் வருது அதனால் மனைவியை மட்டும் விட்டுட்டு நேராக காசிக்கு போகிறான் அங்கே போய் விஸ்வநாதரை வழிபட்டுட்டு கொஞ்ச காலம் அங்கேயே தங்கியிருக்கலான்னு சொல்லிட்டு தங்கியிருக்கிறான் அப்படி தங்கி இருக்கிறப்போ சத்தியஞானி அப்படின்ற ஒருத்தனோட நட்பு ஏற்படுது அங்கே சாமி கும்பிட வந்த அவன் கூட நட்பு ஏற்பட்டதுனால அவனை தன் ஃப்ரெண்டாக நினச்சி அவனோட வீட்டுக்கு ஒரு நாள் விருந்துக்கு கூப்பிடுறான் சத்யஞானி கூப்பிட்ட உடனே புவனபதியும் சரி நான் வரேன்னு சொல்லி ஒத்துக்கிறான் நேராக அவனோட வீட்டுக்கு போகிறான் அங்கே சத்தியஞானியோடைய தங்கையை பார்க்குறான் ரொம்ப பேரழகு பிடிச்சவ மாதிரி இருக்கிறதால அவனுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு சத்தியஞானியோட தங்கையை நவக்கியாணி அந்த பொண்ணோட பேர் அந்த பொண்ணை எப்படியோ மயக்கி அவன் தனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு காஞ்சிபுரத்தில் ஒரு குடும்பம் இருக்கிறத எல்லாத்தையும் மறைச்சி அந்த பொண்ணை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிறான் கொஞ்ச காலம் அப்படியே போகுது அந்த நவக்கியானியோட புவனபதி குடும்பம் நடத்திட்டு இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு ஊர் ஞாபகம் வருது உடனே ஊருக்கு புறப்படுறான் நான் கொஞ்சம் என் சொந்த ஊரான காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு நவைக்கியானி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் வேற வேறு வழி இல்லாமல் பவுனபதியும் போதா குறைக்கு நவக்கியானையோட சகோதரன் சிவஞியானையும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டான் சொந்த ஊர் நெருங்க நெருங்க பௌனபதிக்கு கொஞ்சம் பயம் ஏற்படுது எங்கே தான் சொந்த ஊருக்கு போயிட்டோம்னா தனக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு மனைவி இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுப்பிடுமோன்னு சொல்லிட்டு மாலை இருட்டுற நேரம் வந்துருச்சு திருவாலங்காட்டை அடைஞ்ச அவங்க அங்கேயே நைட்டு தங்கிடலாம் அதுக்கப்புறம் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க அப்போதான் புவனபதிக்கு ஒரு விபரீத எண்ணம் தோணுது இவங்களை இங்கேயே கொண்டுறலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு முடிவு பண்ணிடுறான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தான் மச்சனாக அனுப்பி வைக்கிறான் அவனும் தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிவிட்டு போயிடுறான் உடனே இந்த நவக்கியானியை கழுத்தை நெரிச்சி கொன்னுடுறான் கொண்டுட்டு அவனோட ஊருக்கே போயிடுறான் தண்ணியை எடுத்துகிட்டு வந்து திரும்ப வந்து பார்க்குறான் சிவஞானி தான் தங்கச்சி இறந்து கிடந்ததை பார்த்த அடுத்த நிமிஷமே அவனுக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு உடனே தான் தங்கச்சியோட உடம்ப பிடிச்சிட்டு அழுவுறான் அந்த ஆத்திரத்தில் அவன் பக்கத்தில் இருந்த புளிய மரத்தில் தூக்கு போட்டு இறந்து போயிடுறான் அண்ணன் தங்கை ரெண்டு பேருமே அந்த இடத்துல உயிர் விட்டுடுறாங்க அவங்க ரெண்டு பேரும் நீலன் நீலி அப்படின்ற பேயாக மாறி அந்த ஆலங்காட்டையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க ஒரு பிறவி இதுலேயே முடிஞ்சிடுது அடுத்த பிறவியில் புவனபதி வைசிய குளத்தில் தரிசனன் அப்படின்ற பேரில் பிறக்கிறான் அதாவது அந்த குளசஞ்சான்லையாக அவன்தான் அவனோட ஜாதகத்தை பார்த்த ஜோதிடங்கள் இவனை பழிவாங்க வடக்கில் திருவாலங்காட்டில் ரெண்டு பேய் இருக்கிறதா சொல்லி எச்சரிக்கிறான் அந்த ரெண்டு பேய்கிட்டருந்து உன் தப்பிக்கணுன்னா நீ இந்த மந்திர வாழை எப்பயுமே உன் கையில் வச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மந்திர வாழையும் கொடுத்துட்றான் குறிப்பாக வந்து இந்த வடக்கு பக்கமாக போகிறதே நீ தவிர்த்திடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்கிறாங்க அந்த தரிசனனுக்கு அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது தரிசனோட அப்பா இறக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு இருக்கிற ஆபத்தையும் பற்றி விளக்கி அந்த மந்திர கத்தையும் கொடுத்துட்டு தான் இறந்தார் இப்படி இருக்க நீலன் நீலி ரெண்டு பேரும் திருவாலங்காட்டில் ஒரு தம்பதிக்கு குழந்தைகளாகவே மறுபடியும் எடுத்து பிறக்குறாங்க ரெண்டு பேரும் பகலில் தொட்டியில் படுத்து தூங்குவாங்களாம் ரெண்டு பேரும் நைட்டானதும் பேயாக மாதிரி ஆடு மாடுகளை கொன்று ரத்தத்தை குடிப்பாங்களாம் இதில் ஊரில் இருந்த மாடு மர்மமான முறையில் இறந்து கிடக்கிற க பார்க்குறத ஊர்க்காரங்க எல்லோரும் ஒரு நாள் எப்படியாவது இதை யார் செய்கிறான்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காகவே தூங்குற மாதிரி எல்லோரும் அந்த காட்டோட ஓர பகுதியில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க அப்போ தான் நீல நீலி ரெண்டு பேரும் ஆடு மாடுகளை பிடிச்சி கொன்று திங்கிறத பார்த்துடுறாங்க ஊர்க்காரங்களுக்கும் அந்த நீல நீலியோட பெற்றோர்களுக்கும் விஷயம் அப்போ தான் தெரிய வருது இதுக்கப்புறம் இந்த குழந்தைங்கள நம்மளோட வீட்டில் வச்சுருந்தால் கண்டிப்பாக நமக்கும் ஆபத்து ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த குழந்தைங்களோட பெற்றோர்கள் என்ன பண்ணிடுறாங்க நேராக அந்த குழந்தைங்கள தொட்டிலோடையே கூட்டிகிட்டு வந்து ஒரு வேலை மரத்தில் கட்டிட்டு போயிடுறாங்க இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீலநிலை குழந்தைகள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க மறுபடியும் பழைய உருவத்துக்கே வந்துடுறாங்க இனியும் நம்ம ஒன்றா இருந்தோம்னா நம்மளால் பழி வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு செல்லுறதுக்கு முடிவு எடுக்கிறாங்க ஒரு நாள் பழைய நூரில் இருக்கிற வேளாளர்கள் உழவிற்கு கலப்பை மரம் தேவைப்பட்டதால் செழிப்பான அந்த வேலை மரத்தை வெட்டி கொண்டு போயிடுறாங்க இப்போ நீலனுக்கு இருந்த வீடும் போயிடுச்சு ஏன்னா அந்த வேலை மரத்துல தானே தங்கியிருந்தான் அந்த ஆத்திரத்துல அலைஞ்சு கொண்டிருந்த அந்த நீலன் அந்த வழியா வந்த அந்த திருவாலங்காட்டு கோவில் குறுக்களை அடிச்சு விட்டுறான் இதில் பயந்து போய் குருக்கள் நேராக சிவபெரும் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாரு சிவபெருமானே என்ன அந்த நீலன் பேய் அடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்ணுறாரு தன்னோட கணங்களில் ஒன்று அனுப்பி அந்த நீலனோட கதையை முடிச்சிடுறாரு இனி மீதி இருக்கிறது நீலி மட்டும்தான் இதை தெரிஞ்சுக்கிட்ட நீலி அலறி அடித்து ஓடி வந்து தன்னோட சகோதரனோட சாவுக்கு காரணமான அந்த வேளாளனையும் பழுத்திப்பேன் அப்படின்னு சொல்லி சபதம் போடுறான் தக்க தருணத்துக்காக காத்துக்கிட்டு திருவாலங்காட்டிலேயே காத்துக்கிட்டு இருக்கா இந்த புவனபதியும் பழிவாங்கணும் அதே மாதிரி என் அண்ணனை கொண்ட இந்த ஊர் மக்களையும் பழிவாங்கணும்னு சொல்லிட்டு இந்த சமயத்துல தான் காஞ்சிபுரத்துல இருந்து தரிசனனுக்கு திடீர்னு பழைய நூறு சென்று வியாபாரம் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் தோணுது நம்மக்கிட்ட தான் மந்திர கத்தி இருக்குதே நம்ம மந்திர கத்தியை வச்சு நம்மளால் எல்லாம் சாதிக்க முடியும் அந்த நீலியே வந்தாலும் நம்ம கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூனபதியாக இருக்கிற அந்த தரிசனனுக்கு ஒரு எண்ணம் தோணுது தரிசனம் என்ன பண்ணுறான் கத்தியோடையே நேராக அங்கே இருக்கிற அந்த திருவாலங்காட்டுக்கு போகிறான் அங்கேருந்து திருவாலங்காட்டை அடைஞ்ச அடுத்த நிமிஷமே நீலி அவனை பார்த்திட்றான் நீலிக்கு சரியான கோபம் வந்துருச்சு இத்தனைக்கும் காரணமானவன் வந்துட்டான் இனி நம்ம பழிவாங்க வேண்டியதுதான் அப்படின்னு நீலி அவனை அடிக்கிறதுக்காக போறா ஆனால் அவன் கையில் இருக்கிற வாள் அவனை அடிக்க விடாமல் தடுக்குது ஓஹோ இது ஏதோ மந்திரவாள் போல இதை அவன் கையிலேருந்து எப்படியாவது நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிடிச்சி வெளியில தூக்கி போட்டுருணும் இவன் கையிலேருந்து பிரித்தாதான் நம்ம இவனை கொல்ல முடியும்னு சொல்லி முடிவு பண்றா அதனால் ஒரு அழகான பெண்ணோட தோற்றத்தில் உருமாறி வர்றான் தரிசன கூப்பிட்றா ஆனால் தரிசனம் வந்து ஏற்கனவே தான் அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க அதாவது அது திருவாலங்காட்டுக்கு போனால் ஒரு அழகான பெண்ணே கூப்பிட்டா கூட அந்த இடத்துல நின்று அந்த பெண் கூட பேசக்கூடாது ஏன்னா உன்னை பழிவாங்கிறதுக்காக அங்கே அந்த நீலி காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞாபகம் வந்த உடனே இந்த அழகான நீலியை பார்த்து அவன் பேசவே இல்லை உன்னோட அழகுக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ நம்ம என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீலி பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுக்கிறா அதாவது தரிசனோட மனைவியை போல உருமையாக ஒரு பெரிய கல்லிக்கட்டையை எடுத்து குழந்தைய தன்னோட இடுப்புல வச்சு தலைவெறி கோலமா பஞ்சாயத்தை கூட்டுறா எல்லாரும் ஓடி வராங்க நீலி நீலிக்கண்ணீர் வடிக்க ஆரமிச்சிடுறா அதாவது இவன் தான் என்னோடய கணவன் என்னை பிரிஞ்சுட்டு இங்கே போ இங்கே இங்கே என்னை விட்டுட்டு போய் வேறொரு பொண்ணோட வாழ நினைக்கிறான் நீங்கள் தான் எங்கள் எங்களை வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமாக நீலிக்கண்ணீர் வடிக்கிறான் இந்த தரிசனம் எவ்வளோ சொல்லியும் எடுபடவே இல்லை இவைய வந்து என்னோடய பொண்டாட்டியே இல்லை இவ வந்து பேய் தயவு செஞ்சு இவளையும் என்னை ஒன்றா சேர்த்து வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறான் ஆனால் நீலி கண்ணீரோட அந்த சக்திக்கு இவனோட அந்த பேச்சுவார்த்தை எதுவுமே எடுபடவே இல்லை நீலி சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் முடிவு பண்ணி நீ ஒன்றும் பயப்படாத நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம் ஒன்றையும் அந்த நீலியையும் நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம் யார் இந்த இதில் போய் சொல்கிறது யார் உண்மையை சொல்கிறதுன்னு காலையில் தெரிஞ்சுக்கலாம் இப்போது இருட்டிடுச்சு நீங்கள் ரெண்டு பேரும் இந்த இடத்துல ஒன்றா இருங்க ஒரு வேளை உன்னோடய உயிருக்கு ஆபத்து ஏதாவது ஏற்படுத்துனா நாங்கள் இங்கே எழுபது பேர் இருக்கோம் நாங்கள் எழுபது பேருமே இந்த சாட்சி பூதேஸ்வரர் கோயிலில் வச்சு சத்தியம் செய்கிறோம் கண்டிப்பாக நாங்கள் உன்னோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுதுன்னா எங்களை நாங்களே வந்து எரித்து கொண்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியமும் செய்து கொடுத்துட்டு அவன் கையில் இருக்கிற அந்த மந்திரவாளியும் பிடுங்கிக்கிறாங்க நீ ஒன்றும் பயப்பட தேவையில்ல நாங்கள் தான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் நீலி என்ன பண்ணுறான் இவன் கையை விட்டு அந்த மந்திர வாள் எப்படா போவோன்னு சொல்லி முடிவு பண்ணி காத்திருந்தா அவன் நினச்ச மாதிரியே அந்த மந்திரவாளும் அங்கேருந்து அவன் கையை விட்டு போயிடுது அந்த ஊர் மக்களும் அங்கேருந்து அந்த மா வாழை வாங்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க உடனே நீலி இந்த தரிசனண்ண வந்து கொன்னுடுறா நெஞ்ச பிளந்து கொன்னுட்டு தான் கையில் வச்சுருந்தா அந்த கள்ளிச்செடி குழந்தையும் காளால் போட்டு மிதிச்சான் மிதிச்சிட்டு அங்கேருந்து வெளியில் போயிடுறான் போய் இந்த தரிசனோட அம்மாவோட ரூபத்தில் வந்துடுறான் அதாவது தரிசனோட அம்மா ரூபத்தில் வந்தால் தான் இந்த ஊர் மக்களையும் சேர்த்து பழிவாங்க முடியும்னு சொல்லிட்டு அப்போது மறுநாள் காலையில விடிஞ்சிடுது தரிசனோட அம்மா ரூபத்தில் வந்து எங்கே என் பையன் இந்த ஊருக்கு வியாபாரம் செய்கிறதுக்கு தானே வந்தான் அவன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா நீங்கள் பயப்படாதீங்க உங்கள் பையனையும் உங்கள் மருமகளையும் ஒன்றா ஒரே ரூமில் நாங்கள் போட்டு பூட்டி வச்சுருக்கோம் நாங்கள் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் அங்கே அடைச்சி வைச்சோம் நீங்கள் பயப்படாதீங்க வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஊர் மக்களும் அந்த இடத்துக்கு போகிறாங்க அங்கே போனால் அங்கே அவன் நெஞ்ச பிளந்து செத்து கிடக்கிறான் இதை பார்த்த நீலி வந்து அந்த அதாவது அந்த தரிசனோட அம்மா ரூபத்தில் இருக்கிற நீலி கண்ணீர் விட்டு மறுபடியும் நீலி கண்ணீர் வடித்து அழுகுறான் ஐயோ என் பையன் இறந்து கிடக்கிறான்னு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான் நீங்கள் என்ன சொல்லி என் பையனை இங்கே மயக்கி வச்சுருந்தீங்க நீங்கள் வந்து என் பையன் கட்டுற வாளையும் வந்து வா பிடுங்கிக்கிட்டீங்க நிறைய இருக்கனே என் பையனுக்கு இந்த வாளை யாருக்கிட்டேயும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வச்சிருந்தேன் அப்படி இருந்தும் நீங்கள் பிடுங்கினதால அந்த நீலி வந்து என் பையனை வந்து கொன்னுட்டா இதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம் சொன்ன மாதிரி அந்த சத்தியத்தை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதால் அங்கே இருக்கிற அந்த சாட்சி புதீஸ்வரர் கோயில்லையே அறுபத்தி ஒம்போது பேரும் அங்கே தானே தண்ணுத்தானரிச்சு கொண்டுக்கிறாங்க எழுபது பேர்த்தில் அறுபத்தொம்போது பேர் மட்டும்தான் இறந்துருக்காங்க ஒருத்த மட்டும் நிலத்தில் உழுதுகிட்ருக்கான் அவனையும் நம்ம பழி வாங்க விட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் என்ன பண்ணுறா இந்த நீலி அவனோட குழந்தை மாதிரியே மாறி அப்பா அப்பா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வயலில் உழுதுட்டு இருக்கீங்களா அங்கே எல்லோரும் இறந்து கிடக்குறாங்க இங்கே நீங்கள் யா எல்லோரும் சேர்ந்து ஒருத்தரையும் இன்னொரு பொண்ணையும் ஒரே இடத்துல அடைச்சி வச்சிருந்தீங்கள அந்த ஆள் இறந்து போயிட்டான்றதால ஏதோ சத்தியம் செஞ்சதுக்காக செத்து போயிட்டாங்க எல்லாரும் பல்ல நல்ல வேலை நீங்களாவது நம்ம குளத்தை காக்கிறதுக்காக இருக்கீங்களே அது போதும் அப்படின்னு சொல்லி அவனை தூண்டுற மாதிரி தற்கொலைக்கு தூண்டுற மாதிரி சொல்லவும் அங்கே அந்த ஒழு ஓட்டிக்கிட்டு இருந்த கலப்பையிலே மோதி அவனுமே இறந்து போயிடுறான் எழுபது பேத்தையும் கொன்று அந்த நீலி தன்னோட ஆத்தரை அடங்காமல் அந்த எழுபது பேத்தோட குடும்பத்தையும் நம்ம பழிவாங்கணும்னு சொல்லிட்டு கல்லிப்பாலை கொண்டு வந்து பால் மாதிரி அந்த ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் எவ்வளோ நேரம்தான் எழுபது பேத்தோட உடம்பை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருப்பீங்க தயவுசெய்து இந்த பாலையாவது குடிங்க தாகமாவது தீரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுபது பேர்த்துக்கு கூட குடும்பத்துக்கும் கள்ளிப்பாலையும் கொடுத்து மொத்த பேத்தையுமே கொண்டுடுறா ஒரு ஊர் கிராமத்தையே வந்து முக்காவாசி பேத்தையும் கொண்டுட்டு மீதி கொஞ்சம் பேர் தான் அந்த கிராமத்தில் உயிரோடு இருக்காங்க அதுக்கப்புறம் தன்னோட பழைய ரூபத்துக்கு மாறின நீலி ப அங்கேருந்து பயங்கரமாக சிரிக்கிறா சிரித்த உடனே இவங்க எல்லோரும் ஓடி வந்து நீலியை பார்த்து நீதான் தான் இது எல்லாத்துக்கும் காரணமாக தயவு செஞ்சு எங்கள் ஊரை மன்னிச்சுடு ஒன்றை பழிவாங்கிறத நினச்சி நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம் எங்கள் குடும்பம் எல்லாத்தையும் நீ அழிச்சிட்ட மீதி இருக்கிற நாங்களாவது இங்கே உயிரோடு வாழணும் அப்படின்னா நீ எங்களுக்கு ஒரு தெய்வமாக காட்சி அளித்து இங்கே ஊர் எல்லையில் நீ கோவில் கொண்டு எங்களை எல்லாத்துக்கும் எங்கள் எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வணங்கி கும்பிட்றாங்க அடுத்த நிமிஷமே நீலி அங்கே அங்கே ஒரு கோயிலாக போய் உருவெடுத்து அங்கே போய் தங்கிடுறான் இப்படி தான் நீலியம்மன் உருவான கதை அப்படின்னு சொல்லிட்டு இணையத்தில் ஒரு மிகப்பெரிய பேய் கதை மாதிரி இந்த கதையை சொல்லிகிட்டு இருக்காங்க உண்மையிலுமே நீலி வந்து பேய் இல்லை ஒரு மிகப்பெரிய தெய்வம் அதாவது இது உண்மையிலுமே நடந்த கதை இந்த சாட்சி பூதேஸ்வரர் கோயில் பழைய வந்து இன்னமும் இருக்குது வேளாளர்கள் தீக்குளித்த இடமும் நீலி குழந்தைய காலால் மிதித்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் இன்னமும் அங்கே தான் இருக்குது பக்கத்திலே சாட்சி பூதேஸ்வரர் கோயிலும் இருக்குது இந்த கோவிலில் பழங்கால சிறிய சிவாலயம் அங்கங்கே சிதலம் கிடைக்குது எதிரிலேயே தீக்குளிப்பு மண்டபமும் இருக்குது வேளாளர்கள் தீக்குளிக்கிறத மாதிரி சிலையையும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க மனதைரியத்துக்கும் க கணவனால கொடுமையை அனுபவிக்கிற பெண்களுக்கும் பழையனூர் நூர் நீலிய வழிபட்ட மனதைரியம் கொடுக்கும் அப்படின்றது எல்லாரோட நம்பிக்கையும் கணவன் கொடுமைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கை இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்